இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது எதனால் உருவாகுது? அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கிறது. வயதானவர்களுக்கு ஈஸியாகவே வந்து ரத்த அழுத்தம் வரலாம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய 5 உணவுப் பொருட்கள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய 5 உணவுப் பொருட்கள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது எதனால் உருவாகுது? அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கிறது. வயதானவர்களுக்கு ஈஸியாகவே வந்து ரத்த அழுத்தம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது நம்ம ரத்த குழாய்களுடைய நெகிழ்வுத்தன்மை வந்து குறையிறது. இது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், ஸோ இதனால் உடம்புல கொழுப்போட தன்மை வந்து அதிகரிக்கிறது. இந்த அதிகரித்த கொழுப்பு அப்படிங்கிறது ரத்த குழாய்களுக்குள்ளே படியும் பொழுது ரத்தம் செல்லக்கூடிய அந்த பாதை வந்து ரொம்பவே குறைஞ்சு போடும். இதனால் வந்து அதிகப்படியான அழுத்தம் வந்து உருவாகுது. ஸோ இந்த ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கும் பொழுது அது இதய சம்பந்தமான நோய்களையும் வந்து உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. சில பேர் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராமல் போனாங்க அப்படின்னா அது சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் மூளையில் வந்து ரத்த குழாய்கள் வந்து பாதிப்படையுது அப்படின்னா பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளும், இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகள் வரதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரெகுலராக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையாக இருக்கிறது நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு காயக்கற்ப மூலிகை. ஏன்னா நமக்கு நரை திரை பிணி மூப்பு வராமல் தடுக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்து நம்ம வந்து காயக்கற்பம் அப்படின்னு சொல்லுவோம். நெல்லிக்காய் அப்படிங்கிறது நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்குது. இதில் வந்து அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலிஃபீனால்ஸ் இருக்கிறதுனால இது நம்மளுடைய செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மையை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரத்த குழாய்களுக்குள்ள நைட்ரிக் ஆக்சைடோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுனால ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படியக்கூடிய தன்மையும் வந்து குறைக்குது. இந்த எண்டோதீலியம் அப்படிங்கிறதையும் வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸோட அளவையும் வந்து இது குறைக்கக்கூடியது. ஸோ நெல்லிக்காய்க்கு பித்தம் குறையும் அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ பித்தம் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான மன அழுத்தம், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, அதிகமாக கோபம் உண்டாகிறது, இதோட வந்து நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கலாம். ஸோ பித்தத்தை குறைக்கிறதன் மூலமாக இது வந்து ரத்த அழுத்தத்தையுமே வந்து குறைக்குது. ஸோ நெல்லிக்காய் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிபியோட அளவை வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய நெல்லிக்காயை வந்து நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடலாம் கடிச்சு. இல்லை நீங்கள் அதை வந்து அது கூட வந்து ஜூஸ் மாதிரி பண்ணிவிட்டு கூடுதலாக வந்து கொஞ்சம் இந்துப்பு சேர்த்து இல்லை வந்து எலுமிச்சை சாறு சேர்த்து வந்து ஒரு ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். பட் அதனுடைய அந்த திப்பியோட சேர்த்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அப்போ தான் அதில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்தும் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ அடுத்ததாக பூண்டு. ஸோ இந்த பூண்டு அப்படிங்கிறது வந்து அதில் அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாதத்தோட தன்மையும் வந்து குறைக்கக்கூடியது. ஸோ யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த செரிமான கோளாறுகள் தான் வந்து ரத்த அழுத்தத்துக்கு ஆரம்பமாக இருக்கிறதுனால நீங்கள் பூண்டு வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபர் இருக்கக்கூடிய அலிசின்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களுக்குள்ள வந்து நைட்ரிக் ஆக்சைடோட அளவை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிறுநீரகங்கள்லேருந்து வரக்கூடிய ஆன்சியோடென்சின் கன்வெர்ட்டிங் என்சைம் அப்படிங்கிற என்சைமோட அளவையும் வந்து இது குறைக்கிறதுனால அந்த ரத்த நாளங்கள் வந்து ஸ்டிஃப் ஆகிறது. இதுதான் வந்து நமக்கு ரத்த அழுத்தத்துக்கான முக்கியமான காரணம். ஸோ அந்த ACE enzymes அப்படிங்கிறத வந்து குறைச்சி நம்ம ரத்த நாளங்களுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இது அதிகரிக்கிறது. ஸோ நம்ம பூண்டை பாலோட சேர்த்து வேக வச்சு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், ரத்த அழுத்தமும் வந்து குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பீட்ரூட். இந்த பீட்ரூட் அப்படிங்கிறது வந்து நைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி. ஸோ இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து நம்ம ரத்த குழாய்களுக்கு தேவையான இந்த நைட்ரிக் ஆக்சைடையும் வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நீங்கள் பீட்ரூட் வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா அதை வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிடும் பொழுது நமக்கு ரத்த அழுத்தம் வந்து குறையிறத பார்க்கலாம். நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து இதில் நடந்திருக்கு. நீங்கள் பீட்ரூட் எடுத்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய சிஸ்டோலிக் ப்ரெஷர் வந்து குறையுது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் ரத்த அழுத்தம் இருக்கோ அப்பப்போ வந்து நீங்கள் பீட்ரூட்டை வந்து பச்சையாக கடிச்சு சாப்பிட்லாம். இல்லை வந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து அதிகமாக வேக வைக்காமல் நீங்கள் வந்து பொரியல் மாதிரி வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த பீட்ரூட்டோட முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அடுத்ததாக வால்நட்ஸ். இந்த வால்நட்ஸ் அப்படிங்கிறது வந்து இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் எல்-அர்ஜினைன் அப்படிங்கிறதும் ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் அப்படிங்கிறதும் வந்து நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இந்த நைட்ரிக் ஆக்சைடோட மூல காரணம், அதாவது வந்து ரா மெட்டீரியல்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பொருட்கள் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய ரத்த குழாய்களுக்கு நெகிழ்வு தன்மையை கொடுக்கறதுக்கான நைட்ரிக் ஆக்சைடு வந்து நமக்கு நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்மளுடைய உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படிகிறதையும் வந்து குறைக்கும். ஸோ அதனால் வால்நட்ஸ் வந்து டெய்லி வந்து ஒரு 4-5 வால்நட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து ஒரு ஸ்மூத்தி மாதிரியும் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டெய்லி ஜூஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் இந்த வால்நட்ஸ் சேர்த்தும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து நம்ம பெறலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் ஜீரகம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஜீரகத்தை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் இதுக்கு அசை அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேரும் வந்து இருக்குது. அசை அப்படின்னா நம்மளுடைய மனதில் அதிகப்படியான அசைவுகள், அதாவது ஒரு நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கிறது, இல்லை அதிகமாக வந்து நமக்கு என்ன ஓட்டங்கள் வந்து இருக்கிறது, இதுதான் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இதனால் தூக்கமின்மையும் வந்து உண்டாகுது. ஸோ இந்த அசையக்கூடிய மனத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து இந்த சீரகத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஜீரகத்தை வறுத்து பொடி பண்ணி வந்து நீங்கள் வெந்நீரோட கலந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து ஜீரகத்தை ஊற வச்ச தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிறதோ, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைக்கும். ஸோ இது வந்து சிஸ்டோலிக் ப்ரெஷர், டயஸ்டோலிக் ப்ரெஷர் இந்த 2 ப்ரெஷரையும் வந்து குறைக்கிறதுனால ரெகுலராக நீங்கள் வந்து ஜீரக தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வந்து இருக்குதோ அவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 முறையாவது வந்து நீங்கள் ஒரு 200 ml ஜீரக தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்த அழுத்தம் வந்து குறையிறத பார்க்கலாம். ஸோ ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. பட் நீங்கள் உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது மூலமாக உங்களுடைய ரத்த அழுத்தத்தையும் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளோடு சேர்த்து நான் சொன்ன இந்த 5 உணவுப் பொருட்களையும் நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த அழுத்தம் வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் பிபி மெடிசன்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அது கூட வந்து நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. கூடுதலாக நீங்கள் ரெகுலராக வந்து நெல்லிக்காய் ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கிறதும் நல்லது. இல்லை பீட்ரூட்டை வந்து உணவுப் பொருட்களை வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது நல்லது. பூண்டு பால் வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி வால்நட் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த 5 உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த அழுத்தம் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து குறையிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய 5 உணவுப் பொருட்களை பற்றி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.